கிட்ட வா, கிட்ட போ, இரு. இஸ்ரா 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 இப்ப இஸ்ரா.
எடுக்குறா இஸ்ரா.
ஏய் கேள் தள்ளு.
ஏய்
ஏய் அப்படியே எடுக்க முடியாது டேய்.
ஏய் கத்தான்னு தெரியல.
கிளி பேர் இருக்காது இல்லையா?
சொல்ற மாடு தள்ளுறான்டா இந்த பக்கம்.
மாடு தள்ளுவா அப்படியே. கீழ தள்ளுற மாடு. ஏய் பாபியா ஏய் இருடா, இருடா, மோகம் ஒரு போடு. மோகம் ஒரு போடுறா. உர்ரா மூக்கு உர்ரா. இந்த பக்கம் எதிரி வா. உர்ரா டேய், நான் புழைக்கிறேன். டேய் உர்ரா கொஞ்சம் மூக்கு. வாடா இருடா இருடா. ஓ கிளி பேர் இருக்காது கொஞ்சம் இரு இரு ஒரே நிமிஷம் இரு.
இதான் எப்படி ஃபஸ்ட் ரீடிங்? வேறு எதுனா இருக்குது அதுக்கு முன்னே? எது
ஏய் கம்முடா.
வண்ணநாகல் அந்த மாதிரி
அப்படியே இருடா. டேய் கே மேல ஏறுடா.
கஜா புயல். என்ன புயல் அது? இவர் ஒன்றே ஒன்று கொடுக்குறாரு,
தெரியல.
ஒன்றே ஒன்று கொடுக்குறாரு மாடு பைபாஸ் அண்ணன் கொடுத்துருக்காங்க.
ஒன்று தானே லாட வச்சுக்காங்க. ரெண்டு மாட்டு லாட வச்சிட்டாங்க.
இப்போ ரீடிங் எதில் ஃபஸ்ட்டு? எந்த மாடு ஃபஸ்ட்டு?
வாணியம்படி அதான் எழுதுறான்.
கஜா புயல்.
புது கண்ணு ஒன் மேன் ஆர்மி.
அது என்ன ஃபஸ்ட் ரீடிங்?
அது ஏழு அறுபத்தி ஆறோ போச்சு. இது ஏழு ஐம்பது.
ஏழு ஐம்பது, ஏழு அறுபத்தி ஆறுனா இப்போ ஏழு ஐம்பது இதுதானே ஃபஸ்ட்டு?
அதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய மாடு இருக்குதுடா. முன்னாடி ஏழு ஏழு ஐம்பத்தி ஏழு ஒன்று இது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணு அறுபத் அறுபத்தி ஒம்பது.